காலத்தில் நாம் எடுத்து நோக்கினோமே என்று சொன்னால், ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் மதிக்கிறங்கிறது மிகவும் அரிதாக காணப்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயம் என்று சொல்லி நாம் மார்தட்டி கொள்கிறோம். நபி அவர்களது வழித்தோன்றல்ல வந்தவர்கள் நாங்கள், அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் என்று செல்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனை மதித்தார்கள் எப்படி என்று சொல்லி நான் பார்க்கும். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் அதை நடைமுறைக்கு எடுக்கமில்லை. நமக்கு தெரியும், நாம் கேட்டிருப்போம், ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு சஹாபி வாழ்கின்றார், ஸாஹிர் இப்னு ஹராம் அல் அஸ்ஜாய் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி. இவர் எந்த அளவு எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், ஒரு அசிங்கமான தோற்றமுடைய, மக்கள் இவரை மதிக்காத, யாரும் இவர் என்ன செய்யறல்ல, மதிக்கிறல்ல, அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு தோற்றமுடையவராக இவர் இருந்தார். எந்த அளவுக்கு அந்த ஹதீஸ்களில் வருது என்று சொன்னால், தமீமுல் ஹல்க், அதாவது அருவருக்கத்தக்க ஒருவர் என்று செல்லக்கூடிய அளவுக்கு இந்த சஹாபி இருக்காரு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரோடு எந்த அளவுக்கு ஒரு அன்பாக நடக்கின்றார் என்று சொன்னால், எல்லா சஹாபாக்களை விடவும் ஒரு நல்ல நிலையில இவரை பார்க்காங்க. இவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இவர் ஒரு பள்ளத்தாக்கில் வாழ்றாரு. மதீனாவினுடைய ஒரு பள்ளத்தாக்கில், ஒரு கிராமப்புறத்தில் இவர் என்ன செய்கிறாரு, வாழ்ந்து கொண்டிருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு இவர் அடிக்கடி என்ன செய்வார், நபி அவங்களோட இடத்துக்கு வருவார். வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகம் அதிகமான அன்பளிப்பு பொருட்களை கொண்டாந்து கொடுப்பார். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவருக்கு என்ன செய்வாங்க, இவர் போகும்போது நல்ல அன்பளிப்பு பொருட்களை கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி ஒரு பரஸ்பரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு சஹாபியுடன் ஏற்படுத்தி கொண்டார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இவரை தேடி போறாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபியை தேடி அவர் இடத்துக்கு போறாங்க. எந்த அளவுக்கு ஒரு பாசம் வச்சுப்பாங்க யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற சந்தர்ப்பத்தில் அந்த நபித்தோழர் ஸாஹிர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபாரத்தில் கடும் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் காணாதபடியாக அவருக்கு கிட்ட சென்று அவருக்கு பின்னால அந்த சஹாபி எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு மோசமான அருவருக்கத்தக்க ஒரு தோற்றமுடைய சஹாபி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியிடம் கிட்ட சென்று அவர் பார்க்காதபடி பின்னால போய் என்ன செய்றாங்க, அவரோட கண்ணை மூடி அவரை இறுக அணைச்சி கொள்றாங்க. அவர் அப்படியே பிடித்து கொள்றாங்க. அவருக்கு அந்த புடியிலிருந்து என்ன செஞ்சு கொள்ள இயலாம இருக்கி, வழி கொள்ள இயலாம இருக்கி. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாசம் வைத்திருந்தாங்க. யார் யார் என்று கேட்காரு. அதுக்கு பிறகு இவர் என்ன செய்றாரு, புரிஞ்சு கொள்றாரு, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அவங்களோட அந்த வாசமும் அவங்களோட அந்த புடியும் அவருக்கு அதை உணர்த்துது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஜோக்காக ஒரு விஷயத்தை கேட்காங்க. இந்த அடிமையை யாரு விலைக்கு வாங்குறீங்க என்று சொல்லி கேட்கிறாங்க. கேட்ட உடனே அந்த சஹாபி சொல்றாரு, எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. அந்த சஹாபி சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு அருவருக்கத்தக்கவன், நான் ஒரு அற்பமான ஒருவன், என்னை யாரும் விலைக்கு வாங்கினால் கூட குறைவாகத்தான் வாங்குவாங்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி கேட்காங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் கூறக்கூடிய ஒரு வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. அந்த சஹாபியை பார்த்து, அந்த ஸாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சாஹிரே, நீங்க என்ன செய்றீங்க? நீங்க அல்லாஹ்விடத்தில் மக்களிடத்தில் நீங்கள் பெருமதி குறைந்தவராக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்க எப்படிப்பட்டவர், பெருமதியில் மிகவும் கூடியவர் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த வார்த்தையில் மிகப்பெரிய படிப்பினைகள் எமக்கு இருக்கின்றது. ஒருவரை நாம் மதிப்பிடும் போது, ஒருவரை பார்க்கும் போது அவருடைய பட்டம் என்ன, அவருடைய படிப்பு என்ன, அவரது அந்தஸ்து என்ன, அவரது வசதி என்ன என்று பார்க்காமல் ஈமானில் சிறந்தவரா, மார்க்க விடயங்களில் சிறந்தவரா, நல்ல அடிப்படையில் வாழ்கின்றாரா என்று பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை, மக்களை அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதித்தார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் சகோதரர்களே. எனவே நாம் ஒவ்வொருவரும் மற்ற மனிதர்களை மதிக்கக்கூடியவர்களாக, அவர்களின் மீது அன்பு வைக்கக்கூடியவர்களாக இருப்போமாக.